ஆரம்பிச்சிட்டானுல்ல, வீட்டுக்குள்ள எந்த விஷயத்தை வச்சு உன்னை போட்டு நம்ம பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தோமோ அதே விஷயத்தை திருப்பியும் கையில எடுத்துட்டானு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இப்பதான் கரெக்டான நேரத்தை கரெக்டான விஷயத்தை கையில எடுத்திருக்கானு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னால அந்த வீட்டுக்குள்ள டீம் அப் பண்ணுமோ நம்ம போட்டு திட்டிட்டு இருந்தோம். ஏன்டா வீட்டுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க் வைக்கிறாங்க, அந்த இண்டிவிஜுவல் டாஸ்க்ல நீங்களே மாத்தி மாத்தி ஒரு கூட்டணி போட்டு அமைச்சு நீங்களே அந்த டாஸ்க்கை வின் பண்ணி நீங்களே பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த டாஸ்க்கை பார்க்க எங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்கா நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதனால மட்டுமே தான் வீட்டுக்குள்ள ஒன்று டீம் அப் பண்ணும் போது நம்ம ஆப்போசிட் பண்ணி பேசிட்டு இருந்தோம், ஓகேவா? ஆனா சடனா பிக் பாஸ் இப்ப வீட்டுக்குள்ள ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு இருக்காருல, என்னது, வீட்டுக்குள்ள மொத்தம் ஒரு 8 பேர் வர போறாங்க. அந்த 8 பேர் சும்மா வந்தா பரவாயில்ல, 8 பேர் கெஸ்டா மட்டும் வரல, வீட்டுக்குள்ள அந்த 8 பேர் வந்து இவனை 8 பேர் கூட ஆப்போசிட்ல ஃபைட் பண்ண போறாங்க. எப்படி ஆப்போசிட்ல ஃபைட் பண்ண போறாங்க. இப்படி ஃபைட் பண்ணி எண்ட் ஆஃப் the வீக்ல வந்து யார் மக்களோட மனசை பயங்கரமா கவர்ந்திருக்காங்களோ அதுல ஒரு நபரோ இல்ல 2 நபருக்குள்ள ஸ்வாப் பண்ணி விட்டுருவாங்க. இங்க இருந்து 2 பேர் இங்க வந்துருவாங்க, இங்க இருந்து 2 பேர் இங்க வந்துருவாங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருக்க 2 பேர் வெளியே போயிருவாங்க, வெளியே இருந்து வந்து 8 பேர்ல இருந்து 2 பேர் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி ஸ்வாப் இருக்கும். அதனால பார்த்து உங்களுக்கான கேமை கரெக்டா ஆடுங்க. எண்ட் ஆஃப் the வீக்ல மக்களை நீங்க கவர்ந்திருக்கணும், அதனால அதுக்கேத்த உழைப்பு போடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு லெட்டர் அனுப்பிவிட்டார், ஓகேவா? அந்த லெட்டரை படிச்சோன்னே வீட்டுக்குள்ள இருக்க பூரா பையனும் ஷாக் ஆயிட்டான். எப்படி வீட்டுக்குள்ள அந்த லெட்டரை படிச்சோன்னே பூரா பையனும் ஷாக் ஆயிட்டானோ. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. தெளிவா எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் அருண் நினைக்கிறேன் இந்த முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாள் நம்ம டீம் அப் பண்ணோம் அதெல்லாம் வேற, ஆனா இந்த தடவை நம்ம 8 பேரும் மாத்தி மாத்தி நம்ம உதவிக்கிறோம், ஓகேவா? நம்ம 8 பேரும் யாரை விட்டு கொடுத்துற கூட 8 பேரும் சேர்ந்து கேம் ஆடுறோம். ஆப்போசிட்ல வர்ற 8 பேர் யாரா இருந்தாலும் சரி அடிச்சு பரத்தி விடுறோம்டா, நமக்கு மட்டும்தான்டா இந்த இடம், நம்ம இந்த இடத்துக்கு தகுதியான ஆளுன்னு சொல்லி காட்டுறோம்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கானோ தெரியுமா, இவனை 8 பேர் ஒன்னா இருந்து ஆப்போசிட்ல வர்ற அந்த 8 பேர் அட்டாக் பண்றதுக்கு ரெடி ஆகுறானோ தெரியுமா? இது ஒரு கரெக்டான மூவ். என்ன பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்தானுன்னா ஆப்போசிட்ல வர்றது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே கண்டிப்பா இவனை வந்து ஈஸியா அடிச்சு கவுத்தி விட்டு போயிருவான். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க 8 பேருமே ஏதோ ஒரு வகையில ஒரு கேமர்ஸ், ஓகேவா? ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு கேம் போட்டுட்டு இருப்பானுவ. அந்த வகையில 8 பேரும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லி ஒரு டீமை போட்டானுவ. அதுல யாரோ ஒருத்தர் தெரிஞ்சு பவித்ராவும் நம்ம சௌந்தர்யாவும் நினைக்கிறேன், 2 பேரும் நாங்களா வரலப்பா, எதுக்கு எடுத்தாலும் டீம் போடுறீங்கன்னு சொன்னேன்னு டப்புன்னு சொல்லி முடிச்சானு. அப்படியா நீங்களாம் வரலையா, அப்ப எண்ட் ஆஃப் the வீக்ல 2 பேரும் ஸ்வாப் பண்ண வேண்டியிருக்கும்ல, அப்ப நீங்க 2 பேரும் ஸ்வாப் ஆயிக்கோங்க ஓகேவான்னு சொல்லிட்டு சொன்னோன்னே பத்த இடத்துல இருங்க இருங்க நாங்களும் வரோம் நாங்களும் வரோம், ஏதோ கேம் போட போறோம், சரி ஒன்னாவே இந்த கேம் போடலாம்னு சொல்லி பக்கா ஒரு பிளான் போட்டாங்க. இதுல என்னால ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சுச்சு. என்னன்னா பவித்ரா இருக்காங்கல்ல, பவித்ரா வந்து சொல்றாங்க, என்னது 8 பேர் வீட்டுக்குள்ள வராங்களா, அப்ப 8 பேர் கூட டாஸ்க் ஆடணுமா, அப்ப இந்த பணப்பெட்டி வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப உங்களுக்கு புரியுதா, பவித்ரா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள பணப்பெட்டி எடுக்க தான் ஒரு பிளான் போட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க, ஓகேவா? பணப்பெட்டி எப்படியா எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில வீட்டுக்குள்ள அந்த 8 பேர் வராங்க, அந்த 8 பேர் கூட நீங்க இதுக்கப்புறம் டாஸ்க் ஆடணும்னு சொல்லி சொன்னோன்னே பதட்டத்துல ஐயோ பணப்பெட்டி வராதான்னு சொல்லிட்டு அந்த பயத்தை வெளியே காட்டுறாங்க, ஓகேவா? அப்ப இதுல இருந்து நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், வீட்டுக்குள்ள அந்த 8 பேர் வர்றதுக்கான காரணம் என்ன, எவனே ஒருத்தனை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறது, ஓகேவா? அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நியூஸ் அனௌன்ஸ் பண்ணோடனே அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிட்டு பவித்ரா பணப்பெட்டி எடுக்க போறாங்க, ஓகேவா? பவித்ரா அவர்கள் பணப்பெட்டி எடுக்க போறாங்க. சரி ஓகே, இது ஒரு சைடு இருக்கட்டுமே. ரெண்டாவது இன்னொரு ஆக்டிவிட்டி மாதிரி வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க. அந்த 8 பேரையும் போட்டு அந்த 8, அது நீங்க ப்ரோமோல பாத்திருப்பீங்களா, அந்த 8 பேருக்கான போட்டோ போட்டு கீழே உள்ள இருக்க 8 பேருக்கான போட்டோ போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்தை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீ எதுக்கு வீட்டுக்குள்ள வர, உனக்கு தான் ஒண்ணுமே தெரியாத, பிக் பாஸ்னா என்னன்னு தெரியுமா, யார்ட்டா கேட்டு தெரிஞ்சுக்கோ, வீட்டுல பெரிய ஆள் இருந்தா கூட்டுவா, சின்ன பழத்தனமா பண்ணாத அப்படின்ற மாதிரி பயங்கரமான நிறைய நிறைய வார்த்தைகள் உள்ள போர்டு இருக்குது. அந்த போர்டை ஒவ்வொருத்தரா வந்து அந்த 8 பேருக்கும் லைனா வைக்கணும், யார் யாருக்கு என்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இதுல முக்காவாசி சாச்சனாக்கு வந்திருக்கிறது என்ன தெரியுமா, வீட்டுல பெரியவங்க இருந்தா கூட்டான்னு சொல்லி வந்திருக்குது. ஓகேவா? அப்ப சாச்சனா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த போர்டை பார்த்தோன்னா ஷாக் ஆயிரும். அப்படியா, நான் வீட்டுல இருந்து பெரிய ஆளை கூட்டு வரணுமா, இரு நான் இப்ப கூட்டு வந்திருக்க பாரு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபேட்மேன் என்னாச்சு வச்சு வீட்டுக்குள்ள சம்பவத்தை பண்ண போறான்னு எனக்கு தோணுது. ஆனா எனக்கு இன்னொரு மைண்ட் சொல்லுது, ஃபேட்மேன் வெளியே உட்காந்து பயங்கரமா பேசினாங்க இல்லைன்னு சொல்ல, வீட்டுக்குள்ள போயிட்டு என்னப்பா நல்லா இருக்கீங்களா சார், சூப்பர்ப்பா, நீங்களா தான் வேற லெவல்ல கேம் ஆடுறீங்க, மரண மாசான பிளேயர்ப்பான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு முக்குல போய் உட்காந்து முத்து மட்டும் கூட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படி தோணுது. பார்க்கலாம், நாளை காலை நமக்கு தெரிஞ்சிடும். சரி ஓகே, இதெல்லாம் இருந்துட்டு போட்டு இதுல எனக்கு தெரிஞ்சு பெருசா யாருமே வன்மத்தை காட்டல, எல்லாருமே நார்மலா இந்த பிக் பாஸ் கேம்னா என்னன்னு தெரியுமா, இதுக்கப்புறமாச்சும் தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வர்ஷினி கொடுத்தாங்க. வீட்டுல பெரிய ஆள் இருந்தா கூட்டுவான்னு சொல்லிட்டு சாச்சனா கொடுத்தாங்க. மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கியா, மேக்கப் பொருளை விட்டுட்டு போயிருக்கியான்னு சொல்லிட்டு சுனிதா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அருண் மட்டும் ஒரு வேலையை பாக்குறாப்ல. எப்படி அருண் அவர்கள் மட்டும் ஒரு வேலையை பாக்குறாப்ல. ஆர்னோ மேல என்ன கோத்துல இருக்காருன்னு தெரியல, இன்னும் கோத்துல இருக்காரு போல. அவருக்கு என்ன போர்டு வைக்காரு தெரியுமா, என்னப்பா மேக்கப் பொருளை தான் விட்டுட்டு போயிட்டியா, எடுக்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு போர்டை தூக்கி வைக்கிறாப்ல. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அவருக்கு கொடுத்தது என்ன, வீட்டுல பெரிய ஆள் இருந்தா கூட்டுவான்னு சொல்லி போட்டு வச்சிருக்காப்ல. மொத்தத்துல ஆர்னோ மேல செம கோத்துல இருக்காப்ல. அந்த எண்ட் ஆஃப் the எபிசோட்ல நீங்க கடைசியில பாத்தீங்கன்னா ஓப்பனா சொல்றான். ஓப்பன் அருணர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க, இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நம்ம கூட பழகிட்டு நம்ம கூட சுத்திட்டு கடைசியில எவிக்ட் ஆகி போகும்போது அந்த எவிக்ட் ஆகி போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்புல நம்மளே திட்டிட்டு போவான். ஸ்டேஜ்ல போய் நின்னு அவ்வளவு திட்டுறான், ஜால்ரா அப்படி இப்படின்னு சொல்லி வார்த்தையை விடுறான். இவன்லாம் ஒரு ஆளு, அங்க ஒரு ஹோஸ்ட் இருக்காப்புல, அங்க சுத்தி மக்கள் இருக்காப்புல, அந்த மக்கள் அந்த ஹோஸ்டுக்கெல்லாம் மரியாதை கூட கொடுக்க தெரியல இவனுக்குலாம். இவன்லாம் ஒரு ஆளா உள்ள வரட்டு வச்சு செய்யறேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா உட்காந்து பேசிட்டு இருக்கான். என்ன பொறுத்தவரைக்கு வீட்டுக்குள்ள இருக்க பாய்ஸ் எல்லாருமே ஆர்னோ மேல சம கோத்துல இருக்காங்க. திரும்பியே சொல்றேன், ஆர்னோ பயங்கரமா ஸ்டோரி எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. எனக்கு என்ன ஸ்டோரிப்பா, ஏதோ ஃபயர் இன் the whole அப்படின்னு மாதிரி சம்திங் போட்டு வச்சிருக்காரு. ஓட்டையில தீயான என்னன்னு ஓட்டையில தீ வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. எனத்துல தீ வைக்க போறேன்னு தெரியல. மொத்தத்துல தலைவன் என்னத்தையோ ஸ்டோரி கிரியும் போட்டுட்டு இருக்காப்ல. ஆனா வீட்டுக்குள்ள ரயான் ஒரு விஷயத்தை எடுத்து உடைச்சான். ரயான் வந்து வீட்டுக்குள்ள ஆர்னோக்கு ஏதோ ஒரு போர்டு வச்சுட்டு சொன்னா, இந்த வீட்டுக்குள்ள அவர் பேசவே இல்லை பெருசா. ஆனா அந்த வீட்டை விட்டு எவிக்டாய் வெளியே வந்துட்டு வெளியே நிறைய விஷயங்கள் பேசினார். ஒயில் கார்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் வச்சு பார்க்காம நீங்க வெளியே உட்காந்து பேசுங்க, உள்ள வந்துடாங்க தயவுசெய்து அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு கார்டை கொடுத்து விட்டுருப்பான். மொத்தத்துல வீட்டுல இருக்க எல்லாரும் சம காண்டில் இருக்காங்க. ஏன்னா முத்துக்குமாரன் தெளிவா ஒரு கருத்து சொல்லிப்பான், என்ன தெரியுமா, ஓ விடி அருண் டென்ஷன் ஆகாதியா, அவன் ஒரு பயந்தாங்களையா, பயந்து பயந்தானே ஸ்டேஜ்ல போய் பேசிட்டு இருந்தான். அவனுக்கு அவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்கும் போது நம்மகிட்ட பேசிருக்கலாம்ல, வீட்டுக்குள்ள இருக்கும் போது நம்ம மேல ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல பேசுற அவனுக்கு என்னையா, இங்க இருந்து நடந்து போயிட்டு ஸ்டேஜ்ல போய் நம்மளை பத்தி பேசிட்டு இருக்கான். அவன் அவ்வளவுதான், அவன் ஒரு பயந்தாவையா, வரட்டியா பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி பயங்கரமா போட்டு வச்சு செய் செய் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல அருணுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவன் உள்ள வரட்டி அவனை வச்சு செய்யாம விட மாட்டேன், அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு மாதிரி பயங்கர கோவத்துல இருக்கான். மொத்தத்துல நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது வீட்டுக்கு வெளியே இருந்து வர்ற அந்த 8 பேர் வந்து வீட்டுக்கு உள்ள இருக்க அந்த 8 பேரை வச்சு செய்வாங்கன்னு. ஆனா இவனை இருக்க ஃபார்மை வச்சு பார்த்தா வர்ற 8 பேரை வச்சு இவனை செய்ய போறானு போல. ஏன்னா டீம் போட்டானு, ஆல்ரெடி டீம் பிளான் போட்டாச்சு, நம்ம டீமா இருந்தா கேம் ஆடணும், கண்டிப்பா நம்ம டீமா இது பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது என்ன டாஸ்கா இருந்தாலும் விட்டு கொடுக்காம பயங்கரமா வச்சு ஃபைட் பண்ணணும்னு எனக்கு தோணுது. முக்கியமா நான் ஒரு விஷயம் கவனிச்சேன், முத்துக்குமரன் வந்து முத்துக்குமரன் ஜாக்லின் எல்லாருமே ஒரு அருணோ எல்லாருமே நல்லா க்ளோஸ் ஆயிட்டாங்க. எல்லாம் ஃபன்னா. பவித்ரா கூட சூப்பரா பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி பேசாத பவித்ரா இப்போ ரொம்ப ஜாலியா ஒரு ஃபன் மோடுக்கு வந்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 8 பேர் ஒரு ஃபேமிலி மாதிரி கனெக்ட் ஆயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பெருசா கனெக்ட் ஆகல, சின்ன சின்ன வன்மங்கள் தூவிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த 8 பேர் ஒரு மாதிரி ஃபேமிலி மாதிரி கனெக்ட் ஆயிட்டு பயங்கரமா பேசுறாங்க. முக்கியமா பவித்ரா இவனெல்லாம் வச்சு கலாய்க்கிறது, அதை பவித்ரா பெருசா எடுத்துக்காம ரொம்ப ஜாலியா ரொம்ப ஃபன்னா திருப்பி இறங்கி அவங்க கலாய்க்கிறது பார்க்க சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம முத்துக்குமரன் சௌந்தர்யா இவங்க 2 பேருக்கான பாண்டு எப்பவுமே சூப்பரா இருக்கும். அது ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி 2 பேரும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிக்கிட்டு நீ பேசுற எனக்கு புரியலடா முத்து அப்படிங்கிறது, அங்க இருந்து ஆப்போசிட்ல உனக்கு என்னதாமா புரிஞ்சிருக்குன்னு சொல்லி முத்து சொல்றது, அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனுக்கு அருண் இந்த 2 பேருக்கான பாண்டு இப்ப சூப்பரா இருக்கு. சோ இந்த பாண்ட் அப்படியே இருக்கணும். என்னோட விஷயம் என்ன தெரியுமா, இந்த 8 பேர் உண்மையாவே இப்படியே ஒன்னா இருந்து இந்த 8 பேர் சேர்ந்து ஒரு கேம் ஆடி ஆப்போசிட்ல வர்ற அந்த 8 பேர் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா செம்மையா இருக்கும். அப்படியே செம்மையா இருக்கும். பயங்கரமா பிளான் போட்டு வராங்களா உள்ள அந்த 8 பேர், அந்த 8 பேருக்கான பிளான் காணாமே போயிடும், அப்படியே காத்துல கரைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதா உண்மை. இருந்தாலுமே அந்த 8 பேருமே உள்ள வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபன் தான் பண்ண போறாங்க. மிஞ்சி போனா என்ன நடக்கும் தெரியுமா அப்புறம் நாளைக்கு வீட்டுக்குள்ள வருமா ஆளுக்கு ஒரு கார்டு தூக்கிட்டு வருவோம்னு தூக்கிட்டு வந்து அந்த கார்டுக்குள்ள ஏதாச்சும் இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி சம்திங் ஏதாச்சும் இருக்கு, ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி, அதாவது வீட்டுக்குள்ள நார்மலா ரீட் பண்ணி அதை வச்சு ஒரு கண்டென்ட் மாதிரி மேக் பண்ணுவாங்க. மற்றபடி பெருசா இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்துல நாளையில இருந்து வீட்டுக்குள்ள சம்பவங்கள் ஆரம்பம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Aarnav இன்றைக்கு நான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அருண் என்ன பண்ண, ஏன்னா சொல்லிட்டான் வரட்டு நம்ம உட்கார வச்சு பேசலாம்னு சொல்லிட்டு வா உட்கார வச்சு எனக்கு தெரிஞ்சு கேட்பானு ஜால்ரா பாய்ஸ் ஐயோ வாயா என்ன ஜால்ரா கல்றான்னு சொல்றேன், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லி கண்டிப்பா கேட்பான்னு எனக்கு தோணுது. நம்ம எதிர்பார்த்தது என்னமோ அவன சம்பவம், ஆனா உள்ள நடக்க போறது என்னமோ இவனுக்கான சம்பவம் போல. என்னத்தையோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க. நாளை காலையில நமக்கு தெரிஞ்சிடும். நீங்க சொல்லுங்க நண்பர்களே, அப்படி ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள ஸ்வாப் இருந்துச்சுன்னா எந்த 2 நபர்களை ஸ்வாப் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அது நல்லாவே இருக்காது. ஏன்னா இந்த 8 பேருமே கஷ்டப்பட்டு தான் உழைச்சு வந்திருக்காங்க. இந்த 8 பேருமே தொடர்ந்து நாமினேஷன்ல ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்களோட தப்பிச்சு தப்பிச்சு வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல மக்கள் வந்து இந்த இடத்துல அவங்க நிற்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க, அதனால தான் உள்ள இருக்காங்க. அந்த மக்களோட ஆசையை உடைச்சு அவங்க இஷ்டத்துக்கு 2 பேரும் உள்ள உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேக்காக தான் இருக்கும் கண்டிப்பா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நாளை காலைல சம்பவம் இருக்கு.